ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே போன வீடியோல சொன்னது போல, ஆன்மீக பணியோடு சேர்ந்து மக்களுக்காக வேலை செய்யற ஒரு பணியும் இறைவன் கொடுத்திருக்காரு. ஏன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான ஒரு ஒரு வேலைகளா அவர் துவக்கி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அந்த வகையில இந்த வாட்டி நாங்க செய்த வேலை என்னன்னா, கூனிமேடுல ப- இலவச பல் மருத்துவ முகாம் மக்கள் நலன் அறக்கட்டளை அப்படிங்கிற எங்கள் அறக்கட்டளையோட இணைந்து இந்திரா காந்தி மருத்துவமனையும் இணைந்து பல் அஹ், இலவச சிகிச்சைகள் நாங்கள் இலவசமாக கொடுத்தோம். பொதுமக்கள் வயது வித்தியாசம் இல்லாமல் அனைவருக்குமே இதில் கொடுத்தோம். இதில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டாங்க. ஒரு பிடிஓ வந்து அவர் எங்களோட எல்லா எல்லா டீட்டெயிலும் கேட்டு, நாங்கள் இரண்டு பெண்கள் தான் அப்படிங்கிறதுனால நிறைய விஷயத்த கேட்டாரு, ப்ளஸ் சொல்லியும் கொடுத்தாரு. இப்படியெல்லாம் நீங்கள் ஒரு மருத்துவ முகாம் நடத்தணும், இதுக்கு இப்படியெல்லாம் ப்ரொசீஜர் இருக்குன்னு. ஆனால் இறைவன் அருளாலேயோ என்னவோ, அவர் சொல்றதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த ப்ரொசீஜர்லாம் ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தோம். அவர் அதெல்லாம் பார்த்துட்டு அந்த இமெயில் லெட்டர்ஸ் எல்லாம் வாங்கிட்டாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டார். பரவாயில்ல, இரண்டு பெண்கள் இந்த அளவுக்கு நடத்துறீங்கன்னு. அந்த வகையில் இந்த மாதிரி ஒரு ஸ்கூல்ல, பக்கத்துல ஸ்கூல்ல குட்டி பசங்களும் வந்தாங்க. ஸோ இவங்களை பார்க்கும்போது இன்னமுமே மன மகிழ்ச்சியா இருந்தது. அந்த குழந்தைங்களுக்கு எப்படி ப்ரஷ் பண்றது எல்லாமே அந்த டாக்டர் சொல்லி கொடுத்தாங்க. எங்களோட ரொம்ப உறுதுணையா இருந்தாங்க. ஒன்று ரெண்டு இல்லை, இருபத்தைந்து டாக்டர்கள் வந்திருந்தாங்க. ஸோ யோசிங்க, ஒரு டாக்டர்னாலே எப்படி இருக்கும். இருபத்தஞ்சு டாக்டர் இதில் பணிபுரிய வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த குழந்தைங்க ப்ளஸ் பொதுமக்கள், வயதானவர்கள் அனைவரும் வயது வித்தியாசம் இல்லாமல் இதில் பட பயனடைஞ்சாங்க. முக்கியமாக சொல்ல வேண்டியது, இது ஊர் தலைவர்கள். அவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. அவங்க பண்ணதுனால தான் இன்னைக்கு இந்த முகாம் ரொம்ப சிறிய சிறப்பான முறையில் நடந்தது. ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த ஊர் தலைவர்கள் அஹ், எங்களோட நிறைய இணைஞ்சு வேலை செய்கிறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் அவங்கள சிறப்பிக்கிற வகையில் எங்களோட பிராண்டான ஏ த்ரீ சைஸ் சர்டிஃபிகேட்டை நாங்கள் லேமினேஷன் பண்ணி கொடுக்குறோம். இது எங்கள் அறக்கட்டளையோட ஒரு பிராண்டாவே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாருமே சர்டிஃபிகேட்னா சாதாரணமாக செஞ்சு வீட்டில் வைக்கிறது அப்படின்னு நினைப்பாங்க. நாங்கள் அப்படி நினைக்கல. அதையும் லேமினேஷன் செய்து அதை வீட்டில் மாற்ற அளவுக்கு அவங்களுக்கு கொண்டு வரோம். இந்த ப்ரெஷ்ஷோட வீடியோ கொஞ்சம் பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய ஒரு நல்ல நினைவுகளோட இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக முடிஞ்சது. அனைவருமே ஒரு ஒரு கு- சேவை மனப்பான்மையோட கொண்டு வந்ததுனால, இதில் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த ஊர் மக்கள் வந்து கொஞ்சம் ஒரு கட்சி பிரிவினராக சேர்ந்ததா இருந்ததுனால, ஆனால் நாங்கள் வந்து எந்த கட்சி கட்சி சார்பற்ற ஒரு அறக்கட்டளை நம்மளது. ஸோ இந்த கட்சி இவங்க இன்னார், இவங்க பெரியவங்க, வயதானவங்க, பணம் இருக்கிறவங்க இல்லை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நமக்கு அனைவருமே சமம்தான். எங்களோட இணைஞ்ச அந்த டீம் டாக்டர்ஸ் எல்லாருமே நாங்கள் நின்று ஃபோட்டோ எடுத்தோம். ஸோ ஒரு கன்சல்டிங் எப்படி பண்ணுறாங்கன்னு கேட்போம்.
அதே மாதிரி நிறைய அணு இருக்கும் மேலே போனால். அது பண்ணுறதுக்கு அவங்க எண்ணெய் கொடுப்பாங்க. அதில் சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு உங்களுக்கு சரியாகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்னன்றதை வந்து பார்த்துட்டு மேலே பல் கட்டிக்கிறதுன்றதெல்லாம் பார்த்து கட்டிடுவோம் கட்டிட்டு.
ஒரே ஒரு கண் டாக்டரோட ஆரம்பிச்சு நடத்தின இந்த அறக்கட்டளை இன்னைக்கு இத்தனை டாக்டர்களோட டிராவல் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓம் நமச்சிவாய.